திருமணத்திற்கு வரம் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக.
இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா வித்யா, வயது 28 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சைவ பிள்ளை வகுப்பு ஜாதி சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகம். இவங்களுக்கு கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க +2 தான் முடிச்சிருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 20,000 வரதை சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்து ப்ரைவேட் கம்பெனியில் தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அவ்வளோ வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்தமாக வீடு மட்டும் 5 வீடு இருக்குது. நிலம் வந்து ஒரு 40 ஏக்கரா நிலம் இருக்குது. கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, வீடு இருக்குது. ஆனால் எல்லாம் இருந்தும் எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை, நான் தனிமையில் தான் இருக்கேன்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருக்காங்க. கூட பிறந்தவங்க ஒரே ஒரு அக்கா இருக்காங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. எனக்கு வந்து அக்கா மட்டும்தான் இருக்காங்க, அப்பா அம்மா யாரும் இல்லை அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இவங்க திண்டுக்கல்லில் தான் இருக்கிறாங்க. இவங்க பேருன்னு பார்த்தீங்கன்னா நிதர்ஷனா, வயது 28 வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து செட்டியார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க MSc BEd முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20,000 25,000 வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சொந்தமாக வீடு மட்டும்தான் இருக்குது. நிலம் வந்து ஒரு 20 ஏக்கரா நிலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா இவங்க நாமக்கல்லில் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் தம்ப்நெயிலில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க. ஃபோட்டோ மட்டும் மறைச்சி போடுங்க, நேரில் வந்தால் காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும்.